அதாவது ப்ரெஸ் மீட்டில் உங்க எல்லாருக்குமே தெரியும் அந்த கொஸ்டின் கேட்டு நான் பதில் சொன்னது. வீட்டில் நிக்கிக்கு அந்த நியூஸ் தெரிஞ்சது. அதாவது கல்யாணத்துக்கு அப்புறம் உனக்கு பேய் என்ன நம்பிக்கை வந்ததா அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ நான் பேயா அப்படின்னாங்க. இல்லைம்மா அப்படி இல்லை, அதுக்கு முன்னாடி ஒரு கதை இருக்குது, அதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்குன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக சொன்னதுக்கப்புறம் ஓகே ஓகே அப்படின்னு சொன்னாங்க.
இப்போ நீங்கள் நடித்த படம் எல்லாருமே சிறப்பாக தான் நடிச்சிருக்கீங்க. இருந்தாலும் அரவான், மிருகம் இந்த ரெண்டுமே வந்து ரொம்ப குறிப்பிடத்தக்க படங்கள். உங்கள் ரோல் அரவான், மிருகம் ரெண்டுமே வெற்றி தோல்வியை தாண்டி அது ஒரு ஈர்ப்பான இன்றைக்கும் மறக்க முடியாத கதாபாத்திரங்கள் அது.
சார்
இதில் வந்து இது ரெண்டாவது பாகம் வர்ற மாதிரி எதுவும் ஐடியா இருக்குதா? அந்த மிருகம் ரெண்டு கூட அது மாதிரி வர்றதா கூட ஒரு செய்தியாக அது என்ன யூகமான்னு தெரியல ஒன்று வந்தது.
இல்லைங்க, அது ரெண்டு விதமாக பார்க்கலாம் சார். அதாவது செகண்ட் பார்ட் பண்ணால் கமர்ஷியலாக நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு இது, அது உண்மை. அது ஒரு நல்ல ஓடின படத்தை நம்ம ரெண்டாவது பார்ட் பண்ணும்போது கமர்ஷியலாக நம்மளுக்கு ஹெல்ப் ஆகும் அப்படின்னு தோணும். ஆனால் நல்ல கதை இல்லாமல் போகும்போது அது ஃபர்ஸ்ட் பார்ட்டியே வந்து நம்ம கொஞ்சம் அதோட வேல்யூ கம்மி பண்ண மாதிரி ஆகிடும்ன்ற ஒரு மிருகம் வந்தாங்க சொன்னாங்க. பட் அதில் அந்த அந்த ஒரு பலம், ஒரு ஆனஸ்டி எனக்கு இல்லைன்னு தோணுச்சு. அதனால நான் பண்ணல. வேறு யாரை வச்சு பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டேன். கண்டிப்பாக பண்ணிக்கலாங்க, உங்கள் இஷ்டம், ப்ரொடியூசராக அது உங்களோட விருப்பம் அது அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதை ஸ்டார்ட் பண்ணாங்களா இல்லையான்னு தெரியல.